அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் என்றால், நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் computer and office automation and typewriting digital certificate எப்படி வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுறது. இப்போது ஆகஸ்ட் மந்த் typewriting வந்து பார்த்தீங்கன்னா typewriting, shorthand, accountancy, computer and office automation எக்ஸாம்ஸ்க்கு வந்து எழுதிட்டீங்க. இப்போது டிஜிட்டல் சர்டிஃபிகேட் ஓகேங்களா, ஆல்ரெடி லாகின் பண்ணியிருப்பீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் லாகின் பண்ணியிருப்பீங்க, அது கிடையாது. இப்போது நம்ம யூசர் ஐடி பாஸ்வேர்டு இன்ஸ்டியூட் நம்ம இன்ஸ்டியூட் மூலம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ ப்ரைவேட் கேண்டிடேட்டாக அந்த பட்சத்தில் வந்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ண பார்க்கலாம். இங்கே கம்ப்யூட்டர் அண்ட் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை வந்து சும்மா நம்ம கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாகின் வந்து பண்ணிக்கணும். இப்போது நான் லாகின் பண்ணிக்கிறேன். லாகின் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இங்கே பிப்ரவரி இருக்கும், இது கிடையாது. கிளிக் டு ப்ராசஸ் கொடுத்த உடனே நமக்கு இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்முடைய ரெஜிஸ்டர் பண்ண நம்பர் இங்கே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் சர்டிஃபிகேட் டிஜிட்டல் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா இதை வந்து சும்மா நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல வந்து ஓப்பன் ஆகும் பாருங்கள். Computer and office automation download digital signature certificate ஓகேங்களா, சீரியல் நம்பர் அப்படின்னு ஃபுல்லாக சீரியல் நம்பர் தான் நமக்கு தேவை அப்ளை பண்ணுறதுக்கு. இது ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்ம பண்ணிட்டோம். உங்களுடைய name and date of birth details எல்லாமே வந்துடும். இப்போ நமக்கான பாஸ்வேர்டு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நான் நோட் பண்ணி வைப்பேன். உங்களுடைய பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து நோட் பேடை வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். எப்படி வந்து நான் போடணுன்ட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ நோட் பேடை ஓப்பன் பண்ணிக்கிறேன். நோட் பேடை வந்து நான் சின்னதாக நான் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 20/5 20/5/1990 பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட்டு மாதம் இப்படி போட்டுங்க 20/5/1990. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர் இப்போ விஜய்னாக்க VIJ போட்டுட்டு அட்டு போட்டுடுங்க. அட்டு போட்டு உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் லாஸ்ட்டு ஓகேங்களா 566 2 அப்படி போட்டுட்டு இதுதான் பாஸ்வேர்டு ஓகேங்களா. இப்போ நீங்கள் சர்டிஃபிகேட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்டுட்டு இங்கே பாருங்கள், இந்த உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் டிஜிட்டல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டவுன்லோட் ஆகிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மந்த்துக்கான அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் ஓகேங்களா. இதே மாதிரி தான் கம்ப்யூட்டர் அண்ட் ஆஃபீஸ் ஆட்டோமேஷனுக்கு நான் பார்த்துட்டோம். டைப்ரைட்டிங்கும் இதே ப்ரொசீஜர் தான் ஓகேங்களா. இந்த லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். இப்போ நம்ம அதே மாதிரி கிளிக் பண்ணிங்கன்னா இதுக்கும் அதே மாதிரி ப்ராசஸ் தான் ஓகேங்களா. typewriting ஆகட்டும், typewriting ஆகஸ்ட் இது டிஜிட்டல் லாக்கர் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் லாக்கர் இது வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் எஜுகேஷன் typewriting உடையது, typewriting shorthand accountancy. அதே போல் தான் உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாதம் பார்த்தீங்கன்னா டேட்டு மந்த்து அட்டு போட்டு உங்களுடைய இதை போட்டுக்கிட்டால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோடு வந்து பண்ணிக்கலாம். கண்டிப்பாக தகவல் பயனுள்ளதாக நண்பருக்கு ஷேர் பண்ண. நன்றி.